வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு செய்யுள் பகுதி இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் அலகு 2 பெரிய புராணம். பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். இவருடைய இயற்பெயர் அருண்மொழித்தேவர். பிறந்த ஊர் குன்றத்தூர். இவர் அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்தவர். இது சைவ திருமுறைகளுள் 12ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. நூலின் சிறப்பு: இறைவனே சேக்கிழாருக்கு உலகெலாம் என அடியெடுத்து கொடுக்க பாடினார். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம் இதுவே. சேக்கிழார் பெருமானால் கிபி 12ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட இப்புராணம் சிவன் அடியார்களான 63 நாயன்மார்களின் வரலாற்றை கூறுகின்றது. சைவ காப்பியமான இது தமிழ்நாட்டின் சொந்த காப்பியம். தமிழகத்தின் வரலாற்றை அறிய உதவும் ஒரு வரலாற்று காப்பியம். இந்த நூலின் அமைப்பு 2 காண்டங்களும் 13 சருக்கங்களும் 4287 பாடல்களும் உள்ளன. இந்நூல் 63 தனி அடியார்களும் 9 தொகையடியார்கள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. நாயன்மார்களின் காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தவர்கள். இதன் சிறப்பு நோக்கி இதனை 12 திருமுறைகளுள் ஒன்றான 12ஆம் திருமுறையாக சேர்த்துள்ளனர். பெரிய புராணத்தின் பாடல் வரிகளும் அதன் விளக்கமும். மெய்ப்பொருள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் சேதி நாட்டு திருக்கோவலிலிருந்து அரசாண்ட குறுநில மன்னர் குலத்தில் அவதரித்தார். அக்குறுநில மன்னர் குலம் மாதொரு பாகனாருக்கு வழி வழியாக அன்பு செய்து வந்த மலையமான் குலமாகும். நாயனார் அறநெறி தவறாது அரசு புரிந்து வந்தார். பகையரசர்களால் கேடு விளையாதபடி குடிகளை காத்து வந்தார். ஆலயங்களிலே பூசை விழாக்கள் குறைவர நடைபெற கட்டளை விட்டார். சிவனடியார் வேடமே மெய்ப்பொருள் என சிந்தையில் கொண்ட அவர் சிவனடியாருக்கு வேண்டுபவற்றை குறைவர கொடுத்து நிறைவு காணும் ஒழுக்கத்தவராக இருந்தார். இவ்வாறு ஒழுகி வந்த மெய்ப்பொருளார் பகைமை கொண்ட மன்னனும் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் முத்தநாதன். அவன் பலமுறை மெய்ப்பொருளாருடன் போரிட்டு தோல்வியுற்று அவமானப்பட்டு போனான். வல்லமையால் மெய்ப்பொருளாரை வெல்ல முடியாது என கருதிய அவன் கருத்த மனத்தவனான அவன் மெய்யெல்லாம் திருநீறு பூசி சடைமுடி தாங்கி ஆயுதத்தை மறைத்து வைத்திருக்கும் புத்தக முடிப்பை ஒன்றை கையில் ஏந்தியவனாய் கோவலூர் அரண்மனையை வந்து அடைந்தான். வாயிற்காவலர்கள் சிவனடியார் என வணங்கி உள்ளே போகவிட்டனர். பல வாயில்களையும் கடந்த முத்தநாதன் பள்ளியறை வாயிலை அடைந்தான். அவ்வாயிற்காவலனான தத்தன் தருணமறிந்து செல்லல் வேண்டும், ஏனெனில் அரசன் இப்பொழுது பள்ளி கொள்ளும் தருணம் என தடுத்தான். வஞ்சக மனத்தவனான அவன் அரசருக்கு ஆகமம் உரைத்ததற்கென வந்திருப்பதாகவும் தன்னை தடை செய்யக்கூடாது எனவும் கூறி உள்ளே நுழைந்தான். அங்கே அரசர் துயில் கொண்டிருந்தார். அங்கே இருந்த அரசி அடியாரின் வரவு கண்டதும் மன்னனை துயிலை எழுப்பினாள். துயிலுறந்த அரசர் எதிர் சென்று அடியாரை வரவேற்று வணங்கி மங்கள வரவு கூறி மகிழ்ந்தார். அடியவர் வேடத்தில் இருந்தவர் எங்குமில்லாதோர் சிவ ஆகமம் கொண்டிருப்பதாகவும் புத்தகப்பையை காட்டினார். அவ் ஆகம பொருள் கேட்பதற்கு அரசர் மிகவும் ஆர்வமுற்றார். வஞ்சக நெஞ்சித்தான அவ்வேடத்தன் தன்னிடத்திலிருந்தே ஆகம உபதேசம் செய்ய வேண்டும் என கூறினான். மெய்ப்பொருளாளர் துறவியாரை அந்தப்புரம் செல்லுமாறு ஏவிவிட்டு அடியவருக்கு ஓர் ஆசனமளித்து அமர செய்து பின் தாம் தரைமேல் அமர்ந்து ஆகம பொருளை கேட்பதற்கு ஆயத்தமானார். அத்தீயவன் புத்தகம் அவிழ்ப்பான் போன்று மறைத்து வைத்திருந்த உடைவாளை எடுத்து தான் நினைத்த அத்தீய செயலை செய்துவிட்டான். வாளால் குத்துண்டு வீழும் நிலையிலும் சிவவேடமே மெய்ப்பொருள் என்று தொழுது வென்றார். முத்தநாதன் நுழைந்த பொழுதிலிருந்து தத்தன் ஏதோ ஒன்று துடித்து கொண்டே இருந்தான். மனம் ஏதோ சொல்கின்றது, இங்கே தவறு நடக்கும் என்று. இக்கொடூர செயலை கண்ணுற்றதும் கணத்தில் பாய்ந்து தன் கைவாளால் தீயவனை வெட்டச் சென்றான். இரத்தம் பெருக சோர்ந்து விழும் நிலையிலும் இருந்த நாயனார், தத்தா நமரே கான் என்று தடுத்து வீழ்ந்தார். வீழும் மன்னனை தாங்கி தலைவணங்கி நின்ற தத்தன், அடியேன் இனி செய்ய வேண்டியது யாது என இறந்தான். சிவனடியாருக்கு ஓர் இடையூறும் நேராதவாறு பாதுகாப்பாக விட்டு வா என்று மெய்ப்பொருள் நாயனார் பணித்தார். மெய்ப்பொருளாரது பணிப்பின்படியே முத்தநாதனை அழைத்துச் சென்றான் தத்தன். செய்தியறிந்த குடிமக்கள் கொலை பாதகனை கொன்றொழிக்க திரண்டனர். அவர்களுக்கெல்லாம் அரசரது ஆணை என கூறி தடுத்து நகரை கடந்து சென்று நாட்டவர் வாராத காட்டெல்லையில் அக்கொடுந்தொழிலனை விட்டு வந்தான் தத்தன். வந்ததும் அரசர் பெருமானை வணங்கி தவவேடம் பூண்டு வந்து வென்றவனை இடையூறின்றி விட்டு வந்தேன் அரசே என்று கூறினான்.
அப்பொழுது மெய்ப்பொருள் நாயனார், இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்யவல்லர் எனக் கூறி அன்பொழுக நோக்கினார். பின்னர் அரசுரிமைக்கு உரியோரிடமும் அன்பாளர் இடமும் திருநீற்று நெறியைக் காப்பீர் எனத் திடம்படக் கூறி அம்பலத்தரசரின் திருவடி நிழலைச் சிந்தை செய்தார். அம்பலத்தரசர் அம்மையப்பராக மெய்ப்பொருள் அன்பாருக்குக் காட்சியளித்தார். மெய்ப்பொருளாளரும் அவ்காட்சியைக் கண்டு இனிதே மகிழ்ந்தார். அருட்கழல் நிழல் சேர்ந்து இடையறாது கைதொழுகும் பாக்கியரானார் மெய்ப்பொருள் நாயனார். நன்றி.